இப்ப ஒவ்வொரு செட்லயும் இத்தனை வருஷம் ஆடி இருக்கிறீங்க.
ம்.
ஒவ்வொரு செட்லயும் கத்துக்கிட்ட விஷயம் என்ன? ஃபர்ஸ்ட் ஒவ்வொருத்தர்ட்ட வந்தீங்கல்ல, தொடக்கத்து காலத்துல சாமியார்ட்ட ஆடினீங்கன்னு சொன்னீங்க.
ம். ம்.
அப்புறம் சின்னவர்கிட்ட கொஞ்ச நாள் ஆடணும்னு சொன்னீங்க.
ம்.
அப்புறம் மரத்தூர்காரர்கிட்ட ஆடணும்னு சொன்னீங்க.
ம்.
அப்படி ஒவ்வொரு செட்லயும் கத்துக்கிட்ட விஷயம் என்னன்னா ஒவ்வொரு செட்ல இருந்தும்?
ஒவ்வொரு செட்லயும் நமக்கு சேமிப்பு என்னன்னு கேக்குறீங்களா?
நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க?
என்ன கத்துக்கிட்டேன்னு கேக்குறீங்க. ஆஹ், சீமன கடைக்காரர் செட்டில் ஆடிக்கிட்டு இருக்கிற போது உள்ள என்ன சொல்றாங்களோ அதை வெளியே வந்து சொல்லி விடுவோம்.
ம் சரி. ம்.
அப்போ நமக்கு வந்து ஆஹ், பள்ளக்காட்டு சாமியாருங்கிறவர் பாட்டு சொல்லி கொடுத்தாரு, இதுதான் வெளியே போய் பாடணும், இப்படிதான் அப்பா அம்மாவை சொல்லணும், இப்படித்தான் பண்ணணும், அந்த விளக்கம்லாம் சொல்லி கொடுத்துட்டாரு.
ம் ம். ம்.
கூத்து வந்து ஒரே கூத்து தான் பழகணும்.
ம் என்ன கூத்துங்க?
அந்த சின்ன அர்ஜுனன் சின்ன அர்ஜுனன் சண்டை மட்டும்தான் பழகணும்.
சின்ன சண்டை மட்டும். ம்.
அதுக்கு மேல செட்டு அந்த ஒத்திக்கு பாக்குற நேரத்திலேயே மறுபடியும் அவங்க எல்லாம் ஒத்து வரல.
ம்.
ஆனா பழவு வந்தீங்க ஒத்து வரல, அவங்க பெத்தவங்க எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் அந்த ஒரு நாடகத்தை வச்சுக்கிட்டே நம்ம ஊர்ல போய் எல்லா கூத்தும் ஆட முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பா. ம், ம்.
அதனால சீமன கடைக்கார செட்டில் பெரிய கண்ணுங்கிற ஒரு வாத்தியாரு, அவரு சின்ன கண்ணுங்கிற ஒரு வருவாரு, அவர் போட்டு வேஷம் போடுவார், அவர் போட்டு போடுவார், எதையும் கண்டுக்க மாட்டாரு.
ம். ம்.
பெரிய கண்ணுங்கிறவரு எல்லா விளக்கமும் சொல்லி கொடுப்பாரு.
ம்.
அவர் உள்ள என்ன சொல்றாரோ அதை நாங்க போய் வெளியே சொல்லுவோம்.
ம்.
அதே மாதிரிதான் ஜெகநாதன் செட்டிலையும்
ம்.
அங்க வந்து அந்த அனுபவம்.
ம்.
ஜெகநாதன் செட்டிலையும் உள்ள என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை போய் வெளியே சொல்லி விடுவோம்.
ம்.
இப்படி சொல்லிட்டு இருக்கிற காலத்துல ச- ஒரு கம்சம் அதை ஒரு கூத்தாடணும்.
ம். ம்.
கமசம் அதை கூத்தாடணும்.
ம்.
ரெண்டாவது கூத்து தூர்வாசர் கருவு பங்கு ஆடணும்.
ம்.
தூர்வாசர் கருவு பங்கும் ஆடனது எங்கன்னு கேட்டீங்கன்னா சீராப்படியில.
ம்.
அது காவகரட்டு பெருமா கோயில் அடிவாரத்துல ஆடணும்.
ம்.
அப்படி ஆடிக்கிட்டு இருக்கிற போது தூர்வாசர் பங்கப்பட்டு கண்ணு இருபத்தி நாலும் போய் ரெண்டு கண்ணு கொடுத்து அதன் பிறகு அவர் போறாரு துருவ மண்டலம்.
ம்.
அந்த இடத்துல
ம்.
ஒரு துணியை கட்டிட்டு வாடான்னு ஜெகநாத ஐயப்பா என்கிட்ட சொன்னாங்க.
ம். ம்.
சரின்னு நான் போய் பொம்பளையாட்டம் நின்னேன்.
ம்.
அப்புறம் நின்ன உடனே அவர் வந்து இந்த பொன் குழந்தைக்கு என்ன பிறக்கும், பையனா பிள்ளையான்னு கேட்டாரு.
ம்.
அப்ப தூர்வாசர் வேஷம் போட்டவர் மெய்யழகன்.
ம்.
அவர் வந்து என்ன சொன்னாரு, என்னை வந்து புளி மரம் கெல்டா போனாலும் புழுப்பு போகுமாடா, ஏண்டா ஒரு பையனுக்கு சேலையை கட்டிட்டு வந்து நீ வந்து
ம். ம். இந்த ஆண் பிறக்குமா பெண் பிறக்குமா என்னையே சோதிக்கிற ம்.
என்னை சோதிக்கிற அதனால இந்த பையனுக்கு இரும்பு உலக்கு பிறக்கும், இந்த இரும்பு உலக்கையால இந்த யாதவ குலமே அழியும் அப்படின்னு சொல்றதுக்குள்ள நான் நான் பையன்தான் அப்படின்னு சேலையை அவுத்துக்கிட்டேன்.
ம். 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 அட.
அது தப்பு என்னது.
ம். ம்.
அதுக்கு ஜெகநாத ஐயப்ப அவசரத்துல என்னன்னாரு, இதே மகாபாரதத்தை பத்தி உங்களுக்கு ஏடா தெரியும், ஏன்டா தான் இப்படி பண்றீங்க அப்படின்னாரு.
ம். ம்.
அப்படி சொன்ன உடனே என் மனசுல, ஓ இவ்வளவு நாளா கதை தெரியாதையே தான் நம்ம கூத்தாடிவிட்ட மாட்டேங்குது, தப்பு நம்ம மேலதான், இனிமேலும் மகாபாரதம் கத்துக்கிட்டு தான் நம்ம கூத்தாட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகாவரத்து சுப்புருக்கிட்ட அதுக்கு முன்னே ரெண்டு ஒரு கூத்துக்கு போயிருக்கிறோம்.
ம். ம். தப்பு நம்ம மேலதான். ம். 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 ம்.
ஜெகநாதன் அது பெரிய கண்ணு சின்ன கண்ணு செட்டில் கூத்தாடுற போது அந்த அனுபவம் உள்ள சொல்லி கொடுக்கறத அப்படியே சொல்லிட்டு இருந்தோம்.
ம். ம். அந்த வெளியே போய் சொல்லுவீங்க. ம். ம்.
ஜெகநாதன் செட்டில் வந்து ஜெகநாதன் அவங்க அப்பா வந்து அவர் வாயில புறப்பட்டதுனாலதான் நான் வந்து இந்த மகாபாரதத்தை கத்துக்கணுங்கிற எண்ணமே வந்துச்சு, கத்துக்க முடிஞ்சுது.
ம். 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 கத்துக்க முடிஞ்சுச்சு நம்மளால. ம். ம். ம்.
ஏன்னா சொல்லையில வந்து அவர் வேகமா சொன்னாரு, நமக்கு இள வயசுல கோபம் வந்துச்சு.
ம். ம்.
அந்த கோபமே எனக்கு வெற்றியா மாறி போச்சு.
ம். ம். ம்.
அவர் என்ன சொன்னாருன்னா, மகாபாரதத்தை பத்தி உங்களுக்கு ஏடா தெரியும்னு சொன்னாரா, அப்ப மகாபாரதத்தை நம்ம படிச்சுக்கணும்.
ம். ம்.
அந்த இடத்துல ஒரு அனுபவம்.
ம்.
அப்ப அவர்கிட்ட இருந்து நான் மேல கூத்துக்கு வர மாட்டேன்னு ஜெகநாதன் இருந்து நின்றுக்கிட்டு அதன் பிறகு மகாபாரதம் படிச்சு
ம். ம். ம்.
ஆஹ் ஆதி பருவம், அந்த ஆதி பருவத்தை வாங்கிட்டு வந்தது ஏகாவர சுப்பர்கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு வந்தேன் நான்.
ம். ம்.
ஏகாவர சுப்பர் தான் கொடுத்தாரு.
ம்.
அதை ஆதி பருவத்தை ஆறு மாசமா வீட்டிலேயே உட்காந்து படிச்சேன்.
ஆதிபுரம் படிக்கவே ஆறு மாசம் ஆச்சுங்களா?
ஆறு மாசம் ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா தொழிலுக்கும் போகணும், அதையும் படிக்கணும், தொழிலுக்கும் போகணும், அதையும் படிக்கணும்.
ம். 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 ஆமா ஆமா. ம். ம்.
அப்படி படிக்கிற போது தான் நமக்கு ஆறு மாச காலம் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ ஆதி பருவத்தை படித்தோம்.
ம்.
ஆதி பருவத்தை படிச்சு முடிச்சது எனக்கு ஒரு தெளிவு.
ம். ம்.
ஆடாடா அந்த இடத்துல நான் பார்த்து இத்தனை தப்பு பண்ணிருக்கிறோம், இந்த இடத்துல இதெல்லாம் பேசாத விட்டுட்டுமே அப்படின்னு கதையினுடைய நுணுக்கம் நல்லா பச்சை மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி எனக்கு விளக்கம் புரிஞ்சுது.
ம். ம். அந்த கதையோட நுணுக்கங்கள். ம். ம். ம்.
அப்போ ஒரு அங்கே படிக்கிறது, மறுபடியும் அந்த கதையை போய் மறுபடியும் நாடகத்துல சொல்றது சொல்றது அந்த அப்படிங்கிற போது அது வந்து எனக்கு அப்படியே லிக்கேடிங் ஆகி போச்சு, மனப்பாடம் ஆயிடுச்சு, நல்லா மனப்பாடம் ஆயிடுச்சு.
சபையில் சொல்றப்ப. ம். திரும்ப திரும்ப நம்ம சொல்றப்ப மனப்பாடம் ஆயிருது நம்ம. ம். ம். ம்.
அது ஜெகநாதன் செட்டில் எனக்கு கிடைச்ச அனுபவம், மிகப்பெரிய அனுபவம்.
ம். அவங்க அப்பாவோட வாயெல்லாம் நம்ம.
அப்பாவோடைய வாய் மூலியமா கலைவாணி எனக்கு வந்திருக்கிறா.
ம். ம்.
அதெல்லாம் வந்து அவங்களெல்லாம் மறக்க முடியாது.
ம்.
ஆனா நிறைய சொல்லி கொடுத்தாங்க அப்பா.
ம். ம்.
அப்போ அவங்க அவங்கெல்லாம் மறக்க முடியாத தெய்வம்.
ம்.
அதன் பிறகு மகாபாரதம் படித்து அவங்களுக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் முன்ன பண்ண வாட்டம் வந்து அதன் பிறகு தான் நம்ம இப்போ கூலிப்பட்டி சுப்பிரமணிய செட்டில் போய் கூத்தாடணும்.
ம். ம்.
தவுசு நாடகம் ஓரளவுக்கு அத்துப்படியா தவுசு நாடகத்தை கற்றுக்கிட்டோம்.
ம். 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 ம்.
அவர்கிட்ட சுப்பிரமணிய வாத்தியார்கிட்ட தவுசு நாடகத்தை தெல்ல தெளிவா கத்துக்கிட்டோம்.
அது சுப்பிரமணிய வாத்தியார்கிட்ட தான் நீங்க அதை ம். ம். சரிங்க. இப்ப மத்த நிறைய பேர் தபசு நாடகம் ஆடுறாங்க.
ம்
ஆனா பெரும்பாலானவங்க வந்து அவர் சுப்பிரமணிய வாத்தியாரை பத்தி தான் சிறப்பா சொல்றாங்க.
ம்
மத்தவங்க நடத்துறதுக்கும் அவர் நடத்துறதுக்கு என்னங்க ஐயா வித்தியாசம் தபசு நாடகத்தை?
தவுசு நாடகத்தை கூலிப்பட்டி சுப்பிரமணி நடத்துறதுக்கும் மற்றவங்க நடத்துறதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேக்குறீங்களா?
ம். ம். ம்.
மற்றவங்க இருக்கிற கதையை மட்டும் பாடிவிட்டு போயிடுவாங்க.
ம்.
அவரு வந்து அதுக்குள்ள இருக்கிற ரகசியத்தை எடுத்து சொல்லுவார்.
ம். தபசு நாடகம்னா என்ன?
தவுசு நாடகம்னா என்ன?
ம்.
இந்த தவுசு நாடகத்து கம்பத்தை நாம நடுறோம்.
ம்.
இந்த நெட்டத்துக்கு பின்னாடி ஆஹ் இந்த கம்பத்து மேலே ஏறி கிரடனை பார்த்துட்டு பூ போட்டா உங்களுக்கு என்னென்ன வரம் கிடைக்கும் அப்படிங்கிற முறையை அவர் தெளிவா சொல்லுவார், தெளிவா பேசுவார்.
ம். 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 ம்.
மற்ற வேஷக்காரர் அதை ஒரு பெருசா எடுத்துக்கிறது இல்லை.
ம். ம்.
அர்ஜுன வேஷம் போட்டோமா வந்தோமா அதுக்கு உண்டான வேலையை மட்டும் செஞ்சுட்டு விளக்கங்கள் கொடுக்க மாட்டாங்க.
ம். அதற்கான வேலையை மட்டும் செய்ய விளக்கங்கள் கொடுக்க மாட்டாங்க. ம்.
அதுதான் அவருடைய பிரபலியம்.
ம்.
பாட்டு வந்து அவர் கூட அவரு பாடுற பாட்டை எல்லாருமே பாட பாடுறாங்கன்னா இல்லை, பாட முடியாது.
ம்.
ஏன்னு கேட்டால் அவரு நிறைய கந்தாவர்த்தம் போடுவார், நிறைய பாட்டெல்லாம் பாடுவார்.
ம். ம். ம்.
அவரு கூட திடீர்னு ரெண்டு பேரும் ரெண்டு பேர் செட்டுக்கு வருவாங்க, ரெண்டு பேர் வரமாட்டாங்க.
ம்.
திடீர்னு வந்து ஒரு ஏலக்கண்ணி வேஷம் போட்டுக்கிட்டா அவர் பாடுற பாட்டெல்லாம் எடுத்து உடனே அவருக்கு ஈடு கொடுத்து பாட முடியாது.
ம்.
ரெண்டு பாட்டு விட்டு பாடினாலும் அவர் எதுவும் சொல்ல போறதில்லை, ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
ம். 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 ம்.
அதனாலதான் அவருக்கு பிரபலியம்.
ம்.
ஆனா அவரும் வந்து தொழிலை வந்து சும்மா கசாமச்சான்னு பண்ணிவிட்டுலாம் போக மாட்டாரு.
ம். ம்.
நான் திறமையா செய்வார். விடிய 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 இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், அதுல இருக்கிறதெல்லாம் நோண்டி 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 ஆடுவார், பாடுவார், எல்லா வேலையும் செய்வார்.
அவர் கூட ஜாயிண்ட் ஆடுறப்ப உங்களுக்கு பிடிச்ச வேஷம் என்னங்க? என்னீங்களா அவரும் ஜாயிண்ட் ஆடுறப்ப?
அவரு கூட பிடிச்ச நாடகம் பிடிச்ச வேஷம்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ம். ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ம்.
அவருக்கு எந்த வேஷம் கோமாளி வேஷம் போட சொன்னாலும் போடுவேன், திருவாரூர் வேஷம் போட்டுக்கிட்டு வர சொன்னாலும் ஆடுவேன், மறுபடியும் ஒரு பொண்ணு வேஷம் போட சொன்னாலும் போடுவேன், சொல்ற வேஷம் செஞ்சிருவேன்.
ம். ம். சொல்ற வேஷத்தை செஞ்சிருவீங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டு தனிப்பட்ட முறையில
விருப்பப்பட்ட அவரோட நாம் கலந்து இந்த வேஷம்தான் இதெல்லாம் இதோட நாங்கள் ரெண்டு பேரும் ஜோடி ஆடணும் இது நல்லா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் ஒரு பாத்திரத்தை நம்ம கிட்ட கொடுக்கல.
இது நல்லா இருக்குன்னு அப்படி சொல்ற அளவுக்கு அது இல்ல. ம்.
அவிய ம் எந்த ஆள் வரலையோ அந்த ஆள் வேஷத்தை எங்ககிட்ட கொடுத்துருவாங்க.
ம். புரியுது புரியுது. சொல்ற வேஷத்தை நீங்க போட்டுக்குவீங்க. ம். ம். ம்.
நான் என்ன நினைப்பேன்னா, நான் வறுமையில கூத்து பழகினாலும் இப்போ எனக்கு என்னன்னு கேட்டால் நமக்கு விடிஞ்ச சம்பளம்.
ம். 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 ம்.
சரி, அவங்க ஏதோ நம்ம வேலைக்கு வந்திருக்கிறோம், ஒரு வேலை கொடுக்குறாங்க, அதை நம்ம செஞ்சிடலாம், செஞ்சுட்டா போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது நம்ம செய்வோம்.
ம். ம். சிறப்பா செஞ்சுட்டு வந்தோம். ம். சரி.
அவர்கிட்ட அந்த தவிர்த்து நாடகத்தினுடைய பெருமை.
ம். சின்னவர்கிட்ட வந்து என்ன கத்துக்கிட்டீங்க?
சின்னவர்கிட்ட என்ன கற்றுக்கிட்டோம்னு கேட்டீங்கன்னா, சின்னவர்கிட்ட பவளக்கொடி நாடகம் ஆடுறாரா, அந்த பவளக்கொடி நாடகம் அப்படியே பலார்னு கண்ணாடி பார்த்தா எப்படி ஒரு முகம் நமக்கு தெரியுதோ அப்படி இருக்கும் அந்த கூத்து.
ம். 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 ம்.
அந்த அல்லி அர்ஜுனா ஆடுறாரா, ஒரு கண்ணாடியில நம்ம மூஞ்ச பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி தெளிவா.
ம். ம். ம்.
சும்மா படிக்காதவன் பாமர பையன் கூட எளிமையா புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்க காட்டுவாங்க, அதை காட்சிப்படுத்துவாங்க.
எளிமையா புரிஞ்சுக்கலாம். ம். ம். காட்சிப்படுத்துறதெல்லாம்.
இப்ப எப்படி கூலி பிடிச்சி சுப்பிரமணி வந்து தவசு நாடகத்துல எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி ஒரு வசனத்தை சொல்றாரோ, அது மாதிரி ஒவ்வொரு நாடகத்தையும் ஒரு சின்ன அர்ஜுனன் சண்டை நடத்துறாரா அப்படி தெளிவா நடத்துவார்.
ம். ம். ம்.
அப்படி சனங்களுக்கு புரியும்.
ம்.
அப்ப கூத்து கூத்து பாக்குறவங்களுக்கே புரியுதுன்னா கூத்து ஆடுற கூட இருக்கிறவங்களுக்கு நமக்கே புரியாது.
கண்டிப்பா. ம்.
ஆனா தெளிவா கசகசன்னு இருக்காது.
ம்.
அவரோட அவர்கிட்ட என்ன ஒரு ஒரு சின்ன ஒரு மனமாற்றம்னா, அவரு கூட அவரை பரவாயில்லன்னு யாராவது கூட இருக்கிறவங்கள பாராட்டிவிட்டா அவர் வேண்டாம் வேற ஆளை கூப்பிடலாம் அப்படின்னு.
ம். ம்.
அவர்கிட்ட அப்படி ஒரு இயற்கையா ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு குணம் இருக்குது இல்ல, அது மாதிரி அவர்கிட்ட ஒரு குறைபாடு இருக்குது.
ஒரு ம். ம். ஒரு குறைபாடு தான். ம்.
ஆனா சூதுவா சூதுவாது இல்லாத ஆளு, கவடத்து புது பழக்கத்துக்கார பையன் வந்தாலும் பெரிய கூத்தாடி ஆக்கி விட்டுருவாரு.
ம். ம்.
ஆமா, அதனால அவரு கூட அவரு கூட எனக்கு அனுபவம் எல்லா கூத்தும் அத்துப்படி.
ம். அவர் என்னங்க ஐயா அதிகம் ஆடுவார் நாடகம் சின்னவர்?
ஆறு சரி சின்னவரும் ஒரு சீசனுக்கு ஒரு கூத்து ஆடுவார்.
ம்.
ஒரு சின்ன அர்ஜுனன் சண்டையா போற பக்கம் சின்ன அர்ஜுனன் சண்டை சின்ன அர்ஜுனன் சண்டைன்னு ஆடி விட்டாரா, அந்த சீசன் முடிஞ்சுதா, அடுத்தது அல்லி அர்ஜுன் ஆடுறாரா, அது ஒரு சீசன் முடிஞ்சுதா, அப்படியே பவளக்கொடி ஆடுறாரா, அது அப்படியே ஒரு சீசன் முடிச்சிட்டாரா, எல்லாம் அவருடைய ரசிகர் எல்லாம் பார்த்துட்டாங்க.
ம். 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 ஓ. ம். ம்.
அடுத்தது பார்த்தா சகுந்தல கல்யாணம் ஆடணும்.
ம்.
சகுந்தல கல்யாணமா போற பக்கம் சகுந்தல கல்யாணம் சகுந்தல கல்யாணம் சகுந்தல கல்யாணம், இப்படி ஒவ்வொரு நாடகமும் ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு கூத்தை ரெடி பண்ணிடுவோம்.
ம். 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 ம்.
அந்த அதை அமைச்சு விடுவோம்.
ம்.
அது அப்படியே பிரபலமா ஆடுவோம்.
ம். ம்.
ஆமா, அவர்கிட்ட ஒரு இருபத்தஞ்சு கூத்து அத்துப்படி.
ம்.
அந்த கூத்து வச்சா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா அப்படியே அந்த சீனை நடத்துவார். ஒண்ணு கூட சொட்ட விட மாட்டார், சலுப்பு போட மாட்டார்.
ம்.
இந்த சீனு அது உடுப்பா ஆஹ் உடுப்பா.
அடுத்தடுத்து அடுத்தடுத்து சினிமா மாதிரி. ம். ம்.
அதை வந்து முக்கியமா ஃபாலோ பண்றது ஜெகநாதன் ஃபாலோ பண்றார்.
ம்.
எவ்வளவு நேரத்துக்கு ஆரம்பிச்சு எவ்வளவு நேரத்துக்கு விடுறாப்புல இருந்தாலும் அந்த முக்கியமான சீனை வந்து ஜெகநாதங்கிறவர் காட்டிடுவாரு.
ம்.
அதனால ஜெகநாதன் கூத்து வந்து தித்திப்பா இருக்கும்.
ம்.
எப்ப கூத்து பார்த்தாலும் தித்திப்பா இருக்கும்.
ம்.
அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அந்த முக்கிய தோத்துக்கு அந்த இடத்த கொண்டு வந்து சனங்களுக்கு காட்டுறது தான்.
ம். ம். ம்.
இப்ப தேவையில்லாதெல்லாம் ஒரு வேஷக்காரன் போய் பேசிக்கிட்டு இருந்துட்டு அந்த முக்கியமான கதை வர்ற போது சனம் எந்திரிச்சுக்கும்.
ம். ம்.
அப்போ அந்த கதையை நம்ம காட்ட முடியாது இல்லையா?
என்ன வேலைக்கு வந்துமோ அதை காட்டி போடணும்.
அதை காட்டினாதான் ருசிக்கும்.
ம். ம்.
ஆமா, ஒரு சாம்பார் வச்சாலும் அப்படிதான், ஒரு சோறாக்குனாலும் அப்படிதான், ஒரு காடு ஓட்டினாலும் அப்படிதான்.
ம். ம். ம்.
அது காலம் கண்டு விதை விதைக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி பயிர் வந்தா அதுக்கு ஏதாவது நோவு வந்துச்சுன்னா மருந்து அடிக்கணும். அது மாதிரி தான் அந்த கூத்தும்.
ம். ம்.
இந்த இடத்துல இந்த கதையை இந்த இடத்துல காட்டினாதான் அந்த சனங்களுக்கு நல்லா இருக்கும்.
அது ருசிக்கும் அந்த இடத்துல.
அந்த செட்டி பிடி சின்னவர்கிட்ட என்ன இருக்குதோ அதை அப்படியே ரெக்கார்டிங் பண்ணி வச்சிருக்கிறாரு.
ம்.
ஜெகநாதன் கூத்து நல்லா இருக்குதுன்னு காரணம் அந்த முழுசா அதை வந்து சனங்களுக்கு காட்டிடுவாங்க.
ம். ம். ம்.
அவங்ககிட்ட அந்த சிறப்பு.
ம்.
இப்போ வந்து செட்டி பிடிச்சவர்கிட்ட இருந்தது இந்த அனுபவங்களா.
ம்.
அப்ப ஏகாவரத்து சுப்பர்கிட்ட வந்து கூத்தாடையில எல்லாம் பதினெட்டாம் போர்க்களமா பாட்டு படிச்சுக்கிட்டோம்.
ம். ம். நிறைய பாடல்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அங்க போய்.
பாடல் தெரிஞ்சுக்கிட்டோம், கந்த விரத்தம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம், ம்.
வெளியே வர்ற விரத்தம்லாம் அதுக்கு முன்ன எனக்கு என்னன்னே தெரியாது. பதினெட்டாம் போர்க்களத்துல துரியோதனனுக்கு இந்த விரத்தம் தான் போடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
ம்.
மயில் ராவணன் சண்டையா, மயில் ராவணன் சண்டையில விபூஜனுக்கு இதுதான் விரத்தம்.
ம்.
விபூஜன விரத்தம் நிறைய பேத்துக்கு மனப்பாடமே ஆகல.
ம்.
இப்ப நானே வந்து ஒரு மூணு மாசம் ரிவேர் சுட்டு பார்த்தேன், மனப்பாடம் ஆகல.
அது என்ன வருத்துங்க ஐயா?
அது அஹ், என்ன விரத்தம்னு கேக்குறீங்களா? இப்போ அந்த அந்த விபூஜன விரத்தம், அன்னார் கோதண்டராமன் அடியேன் சிரமேல் கொண்டு
ம்.
இந்த மண்ணிலே புகழ்ந்து போற்றும், மண்ணிலே புகழ்ந்து போற்றும் நான் மனநீதி தவறாத மண்ணை.
ம்.
மண்ணிலே புகழ்ந்து போட்டும் நான் மனநீதி தவறாத மண்ணை. இந்த மன்னவர் புகழ்ந்து போட்டு என் மணிமுடி பல பலங்க விண்ணவர் புகழ்ந்து வாழ்த்தும் விபூஜனன் வருகின்றானே.
ம். ம்.
இப்ப இந்த இடத்துல இந்த மண்ணிலே புகழ்ந்து போட்டுருன்னா இந்த மண்ணில இருக்கிறவங்க எல்லாம் விபூஜனை மாதிரி இப்படி ஒரு ஆள் இருக்கிறானா அப்படிங்கிற அர்த்தம்.
ம். ம்.
அதை நிறைய நாள் எனக்கு புரியல.
ம். ம்.
அப்போ என் மணிமுடி பல பலங்க, இந்த மண்ணும் மணிமுடியும் ரெண்டு இடத்துல வரும்.
ம்.
அதுக்காக தான் அதை ரெக்கார்டிங் பண்ண முடியல என்னால. அப்ப விண்ணவர்னா மண்ணில் இருக்கிறவங்க எல்லாம் புகழ்ந்து போட்டுறாங்க, விண்ணவர் புகழ்ந்து போற்றும் அப்படின்னு கடைசியா அந்த விரத்தம்.
ம்.
அந்த விண்ணவர்னா தேவர்கள், தேவர்கள்லாம் விபூஜனம் பரவாயில்லப்பா அப்படின்னு போட்டுனாங்களாம்.
தேவர்கள். ம். ம்.
அந்த எல்லாரும் பாராட்டுனாங்க.
கீழ இருக்கிறவனும் பாராட்டுறான், மேல ம்.
மேல இருக்கிறவன் பாராட்டுறான். அப்போ நான் வச்சிருக்கிற மணிமுடிக்கும் பெருமை அப்படின்னு அந்த நாலு வரி, அந்த நாலு வரியில அன்னார் கோதண்டராமன் அடியேன் சிரமேல் கொண்டேன், இந்த மண்ணிலே புகழ்ந்து போற்றும் என் மனநீதி தவறாமன் என் மணிமுடி பல பலங்க மன்னவரெல்லாம் புகழ்ந்து போற்ற விண்ணவர் புகழ்ந்து வாழ்த்தும் விபூஜனன் வருகின்றானே.
ம். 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 ம்.
இந்த விரத்தம். ஆனா சுப்புரு சொல்லி கொடுத்தாரு. அதன் பிறகு மயில் ராவணா போடணும்ட்டு மயில் ராவணனுக்கு விரத்தம் சொல்லி கொடுத்தாரு.
ம். உங்களை மேல் போட சொன்னாருங்க.
ஆ.
ம்.